ஓ ருக்கு, வா. ருக்கு, தலை வலிக்குதா? இரு, உனக்கும் சேர்த்து தான் காஃபி போட்டிருக்கேன். டேப்லெட் போட்டு காஃபி சாப்பிட்டா சரியா போயிடும். I'm just coming. One moment.
அந்த பெரிய மனுஷன் ராஜாராமுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
Rukku, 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 என்னாச்சு உனக்கு? தலைவலி ஜாஸ்தியா இருக்கா? இந்தா, இந்த காஃபி சாப்பிட்டு டேப்லெட் போட்டுக்கோ. What happen Rukku?
ஆ, ஒன்றும் இல்லை.
Then have your coffee.
இல்லை கணேஷ், எனக்கு எதுவும் வேண்டாம். இந்த காஃபியாலையும் மாத்திரையாலையும் என் வலியையும் வேதனையும் சரி பண்ண முடியாது.
ருக்கு, விக்கி ஸ்ருதியை லவ் பண்றான்னு தெரிஞ்சு அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவில் ஒரு சம்பந்தத்தை உண்டாக்கி அதை அழகாக என்கேஜ்மெண்ட் லெவலுக்கு கொண்டு வந்ததே நீதான். இப்போ நீயே அந்த என்கேஜ்மெண்ட் ட்ராப் ஆனதுக்கு காரணம்னு சொல்லும்போது I just can't believe it. What happened?
இந்த என்கேஜ்மெண்ட்டை நான் அரேஞ்ச் பண்ணதே அதை நிறுத்தணும்.
காரணம் கண்டுபிடிக்க நீயும் அதே மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கியே. உன் தங்கச்சி பொண்ணு லைஃப்காக நீ இன்னொரு பொண்ணோட லைஃப் கெடுத்திருக்கே, அது எந்த விதத்துல நியாயம்?
உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சப்புறம் அனுவோட வாழ்க்கையில நிம்மதியை மட்டும் இல்ல, அவ மொத்த வாழ்க்கையே காப்பாத்த முடியும்னு எனக்கு தோணல.
நீ சொன்னது ஒண்ணுமே எனக்கு புரியல ருக்கு. ராஜ்மோகன் அப்படி என்னதான் சொன்னாரு?
அனுவோட ஹஸ்பண்ட் ராஜாராமனுக்கு 2 வைஃப்ஸ்னு சொன்னாரு.
வாட்? என்ன சொல்ற ருக்கு?
ஆமாங்க கணேஷ், ராஜாராமனுக்கு 2 வைஃபா, அனு அதுல ஃபர்ஸ்ட் வைஃபா. அனுக்கு தெரியாம ராஜாராமன் இன்னொருத்தைய மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவளோட ரகசியமா குடும்பம் நடத்திட்டு இருக்காராம். இதெல்லாம் ஆதி நிவேதாவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு முத நாள் தான் ராஜ்மோகனோட ஃப்ரெண்டு மூலமா அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஜாராமனை சம்பந்தியா அவரால் ஏத்துக்க முடியல. அதே நேரத்துல இந்த காரணத்தை சொல்லி அவர் அனுவோட நிம்மதியை கெடுக்கவும் விரும்பல. அதனால பொய்யான ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி என்கேஜ்மெண்ட்டையே நிறுத்தியிருக்கார் ராஜ்மோகன். ராஜாராமனோட வாழ்க்கையில இப்படி ஒரு இருட்டு பக்கம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அனுவை நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்பட்டிருக்கேன் தெரியுமா? அழகான குழந்தைங்க, நல்ல ஹஸ்பண்ட், அழகான ஒரு ஃபேமிலி எப்படி அமைஞ்சிருக்குன்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ அந்த அந்த ராஜாராம் எப்படி அவரால் இப்படி ஒரு துரோகத்தை பண்ண முடியும்? என்னால இதெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியல. This is too much for me to take. அந்த அந்த ராஜ்மோகன் சொன்னதெல்லாம், அவரோட வாய்ஸ், ஓ my God, இன்னும் இன்னும் அவர் சொன்னதெல்லாம் என் காதுல கேட்டுட்டு இருக்கு. என்னால இந்த அதிர்ச்சியை தாங்கிக்கவே முடியல. I just cannot take this.
என்ன கணேஷ், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? All this is so shocking.
Yes, ஷாக்கிங்காக தான் இருக்கு. எவனோ ஒரு முட்டாள் முரட நம்ம ராஜாராமனை பத்தி இல்லாததும் பொல்லாததும் கண்ணா பின்னான்னு பொய் சொல்லியிருக்கான். அது அப்படியே உண்மையை நம்பிட்டு நீ இங்க கவலைப்பட்டு வந்து நின்றுட்டு இருக்கியே, உன்னை பார்த்தா எனக்கு ஷாக்கும் கிடையாது. அவரோட பழகின இந்த கொஞ்ச நாள்ல நான் சொல்றேன்,
ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியலையே. பாவம், அவ என்ன பண்ணுவா? சரி, அந்த பொண்ணுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை போட்டு கொடு. அந்த குடும்பத்தை நாம காப்பாத்தணும்னா இதுதான் பண்ண முடியும்.
he's a gem of a man.
இருக்கட்டும் கணேஷ், பட் ஆனாலும் விசாரிச்சு பார்க்கறதுல எந்த தப்பும் இல்ல. It's always better.
யாருக்கிட்ட விசாரிக்க போற? ராஜாராமன் கிட்டயா இல்ல அனு கிட்டயா? ருக்கு, உன் மனசுல இப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னு தெரிஞ்சாலே போதும், அடுத்த செகண்ட் ராஜாராமன் உயிரே விட்டுருவாரு. அதுக்கப்புறம் உன் சிஸ்டர் அனு உயிரோட இருப்பான்னு நினைக்கிறியா? அவளும் செத்து போயிடுவா. ஏன்னா they're such an understanding couple. ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரே வச்சிருக்காங்க. என்ன ருக்கு, என் பேச்சில் கூட உனக்கு நம்பிக்கை இல்லை? பல பேருக்கு நல்லது பண்ற மிஸ்டர் ராஜாராமன், அவரால் நிச்சயமா அனுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணியிருக்க முடியாது. இது என்னோட சொந்த அனுபவத்துல நான் சொல்றேன். எஸ், கொஞ்ச நாளா நான் மைண்ட் டிஸ்டர்ப்டா இருந்தேனே, யூஎஸ்க்கு போகணும், என்னால் இங்கே இருக்க முடியலன்னு உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணேனே, அதுக்கு நிஜமான காரணம் என்ன தெரியுமா?
அதுதான் நீங்களே சொன்னீங்களே, பிசினஸ் எதுவும் செய்யாம ஃப்ரீயா இருக்க பிடிக்கலன்னு.
நோ, அது போய் உண்மையான காரணத்தை இப்போ சொல்கிறேன். நம்ம யூஎஸ் போகிறதுக்கு முன்னால் நான் இங்கே ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேனே, அங்கே ஒருத்தன் பணத்தை திருடிட்டான். அதை நான் கண்டுபிடிச்சி அவனை வேலை விட்டு தூக்கிட்டேன். இத்தனை வருஷம் கழிச்சு கொஞ்ச நாள் முன்னாடி அவன் என்னை ரோட்டில் பார்த்தான். அவன் என்னை மிரட்டினான், சட்டையை பிடிச்சி அவமானப்படுத்தினான். நான் எங்கே போனாலும் நிழல் மாதிரி என்னை துரத்தினான். I was really disturb. என்னால் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கவே முடியல. அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு போகணுன்னு தான் நான் உங்ககிட்ட யூஎஸ் போகணுன்னு போய் சொன்னேன். பட் இப்போ நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கேன். இனிமேல் நீயே என்னை யூஎஸ்க்கு கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு யார் தெரியுமா காரணம்?
கார்த்தி, இவர் எனக்கு தெரிஞ்சவர் மட்டும் இல்லை, எனக்கு ரிலேஷனும் கூட.
இவர் என்னோட சகல. கோபி சொல்ற மாதிரி இவர் தப்பு செஞ்சவரா இருந்தா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
சாரி சார், என் மாமாவோட பேச்சை நம்பி தேவையில்லாம நான் இவருக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன்.
எஸ் ருக்கு, ராஜாராமன் அதுக்கு காரணம். எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது மிஸ்டர் ராஜாராமன் ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிட்டாரு. என்ன நடந்தது தெரியுமா? இத்தனை நாளாக என்னை மிரட்டிட்டு இருந்தானே, அவனோட சன்னன்லோ நம்ம கார் நம்பரை கண்டுபிடிச்சு என்னை மடக்கிட்டான். அப்பதான் ராஜாராமன் அங்கே வந்தார். தப்பு செஞ்சவனை தண்டிச்சதுக்காக என்னை மிஸ்டர் ராஜாராமன் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு. எங்கேயுமே தப்பு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நல்லவரால தான் இப்படி பாராட்ட முடியும். அப்படிப்பட்ட மிஸ்டர் ராஜாராமன் அவரோட லைஃப்ல தப்பு பண்ணுவாரா? இந்த ராஜ்மோகன் தன்னோட பையன் என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினதுக்கு வேற ஏதாவது ஒரு காரணம் வச்சிருக்கலாம். மேபி ராஜாராமனோட பெரிய ஒரு சம்பந்தம் அவர் கிடைச்சிருக்கலாம். அதுக்காக அந்த பொய்யெல்லாம் சொல்லியிருப்பான். ராஜ்மோகன் சொன்ன பொய்யெல்லாம் நீ மறந்துடு. நிவேத ஆதித்யா மேரேஜ் நடக்கிறதுக்கு உனக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்றேன். தயவு செஞ்சு இந்த பொய்யை உண்மை நம்பி அணு கிட்டது போய் சொல்லி அவளோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீயே கெடுத்துறாத ப்ளீஸ். முடிவா ஒன்னேன்னு சொல்றேன் இருக்கும். சீசரோட மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவன்னு நீ புக்கில் படிச்சிருப்ப. அணுவோட ஹஸ்பண்ட் ராஜாராமனும் அதே மாதிரி தான், சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர். அதை நீயே ஒரு நாள் புரிஞ்சுப்ப.
போறாத ஒரு விஷயத்துக்காக எதுக்காக நிச்சயதார்த்தத்தை நிறுத்தணும்? இப்பதான் அவர் மேலேயே எனக்கு சந்தேகம் வருது.
என்னங்க, அண்ணன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறவர் இல்ல, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
நீயும் நானும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த ராஜ்மோகன் அவமானப்பட்டு போய் நின்றுட்டு இருக்காரு.
பாவங்க அந்த பொண்ணு, மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்க போறோமேன்னு சந்தோஷமா இருந்தா. அந்த சந்தோஷத்துல அண்ணன் இப்ப மண்ணை போட்டுட்டாரே.
விக்னேஷ் மட்டும் என்ன, காதலிச்ச பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கனவு காண்டுட்டு இருந்தான். அந்த ஆசை நிராசையா போச்சு.
ஏங்க, தடபடலா ஏற்பாடு செஞ்ச நிச்சயதார்த்தம் ஏன் நின்னு போச்சுன்னு கேட்கறவங்களுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க?
பையனோட மாமன் வேலை கொஞ்சம் எண்ணெய் சிந்தி போச்சான், அதனால அவர் கோவிச்சுக்கிட்டு நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாருன்னு சொல்லுவாங்க.
அது உண்மைதான். ஆனா இத கேக்குறவங்க நம்புவாங்களா?
எப்படி நம்புவாங்க? நம்ப மாட்டாங்க. கடைசி நேரத்துல அந்த பொண்ணை பத்தி ஏதோ தப்பான தகவல் தெரிஞ்சிருக்கு, அதனால ஏதோ காரணத்தை சொல்லி நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க.
பாவங்க, அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் வந்து சேரணுமா?
அதுக்கு யார் காரணம்? உங்க அண்ணன் தான். டிசிப்ளின், பங்க்சுவாலிட்டின்னு வாய் ஓயாம பேசுவாரு. ஆனா அவர் மட்டும் இப்படி நடந்துக்கிறது சரியா?
சரியில்லதான். அண்ணன் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கணும். என்னங்க, அண்ணங்கிட்ட உண்மையான காரணம் என்னன்னு நீங்க கேட்டுக்கலாம்ல?
பூனைக்கு என்ன மணி கட்ட சொல்றியா? அவளை பேருக்கு முன்னாடி ராஜ்மோகன் அவமானப்பட்டது போராதுன்னு என்னையும் அவமானப்பட சொல்றியா? இவ்வளவு நாளும் உங்க அண்ணன் பேச்சை மீறி நான் நடந்ததில்லை, அவர் கிழிச்ச கூட நான் தாண்டினதில்லை. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் அவர் சொல்றதுதான் வேத வாக்கு.
அப்போ நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு அண்ணன் சொன்னதா உண்மையான காரணம் நம்பி நீங்க சும்மா இருக்க போறீங்களா?
வேற என்ன பண்ண சொல்ற? உண்மையான காரணம் அது இல்லைன்னு எனக்கு நிச்சயமா தெரியுது. ஆனா அது என்னன்னு என்னால அவரை கேட்கவே முடியாது.
ஏன் கேட்க முடியாது? ஏன் கேட்க முடியாதுன்னு கேட்கறேன். கேட்கணும். சந்தேகத்தை மனசுலேயே வளர விடக்கூடாது. உண்மைங்கிற மருந்தை கொடுத்து அதை போக்கணும். மேலே கொஞ்சம் எண்ணெய் சிந்தினதை காரணம் காட்டி நான் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதை நீங்க நம்பல இல்லையா? ஏன் நானே நம்பலையே. நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் என் சட்டையில எண்ணெய் கொட்டின சம்பவம் நிகழ்ந்தது. கப்புன்னு அதே பிடிச்சுக்கிட்டேன். ஃபங்க்ஷனே நிறுத்திட்டேன்.
ஏன்?
நிச்சயதார்த்தத்துக்கு போங்க, கலந்துக்குங்க, ஆனா கடைசி நிமிஷத்துல அதை ஏதாவது காரணம் காட்டி நிறுத்திடுங்க அப்படின்னு ருக்கு சொன்னான்.